கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஒன்று நாளாகமம் பதினான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனம். தேவன் தனக்கு கற்பித்தபடியே தாவீது செய்தபோது பெலிஸ்தரின் இராணுவத்தை கிபியோன் துவங்கி காசேர் மட்டும் முறியடித்தார். மறுபடியும் இன்னொரு முறை இந்த வசனத்தை வாசிக்கிறேன். தேவன் தனக்கு கற்பித்தபடியே தாவீது செய்தபோது. அன்பானவர்களே, இங்கே ஒரு சூழ்நிலையை சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை சொல்லும். ஒரு பெலிஸ்தியர்களோட ஒரு மிகப்பெரிய போர் நடக்குது. பெலிஸ்தியர்கள்லாம் ரொம்ப பராக்கிரமசாலிங்க, ரொம்ப இராணுவ பயிற்சி பெற்றவங்க, இராணுவத்துக்குன்னே பிறந்த பிறந்தவங்க. பெலிஸ்தியர்கள் எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா ஆளுங்க ரொம்ப ஜெய்ஜாண்டிக்காக இருப்பாங்க. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெலிஸ்தீனை தான் வந்து இவன் கொல்ல போகிறான். பெலிஸ்தியர்கள் என்பவர்கள் ரொம்ப திடகாத்திரமாகவும் ரொம்ப உயரமாகவும் போரில் ரொம்ப வல்லமையுள்ளவர்களாகவும் ரொம்ப கடுமையாக போர் புரிகிறவங்களாக இருப்பாங்க. இவங்களை ஜெயிக்கணும். அப்போ அவங்கள ஜெயிக்கணும்னா மனுஷனால் முடியாது. அவங்கள மாதிரியே இருக்கும். இப்போ தாவீது ரொம்ப குள்ளமான மனுஷனாக இருந்தால், ரெண்டாவது வந்து அவர்களை எதிர்கொள்கிறதுக்கு இவங்களால் முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறப்போ கர்த்தர்கிட்ட போய் கேட்குறான், நான் இவனை ஜெயிக்க முடியல, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ ஆண்டவர் ஒரு சில வழிமுறைகளை சொல்கிறார். இந்த மாதிரி செய்யுங்க, இந்த மாதிரி செய்யுங்க, நீ எதிர்கொண்டு போக வேண்டாம், பக்கவாட்டில் போங்க அப்படியெல்லாம் சொல்கிறார். இப்போ ஆண்டவர் சொல்கிறபடி செய்யணும்னு முடிவு பண்ணிட்டான். இதுக்கு இதுக்கு முன்னால் தன்னிடத்துலையும் போர் வீரர்கள் இருக்கிறாங்க, தன்னிடத்துலையும் போர் பயிற்சி பெற்றவர்கள் இருக்கிறாங்க, ஆனால் ஜெயிக்க முடியல. இப்போ ஆண்டவர் சொன்னபடி போகிறான். அதைத்தான் இங்கே சொல்கிறாரு, தேவன் தனக்கு கற்பித்தபடியே. ஆண்டவர் வந்து அவனுக்கு ஒரு சில விஷயங்களை கற்பித்து கொடுக்குறார், கற்றுக் கொடுக்குறார். அவர் கற்பித்தபடியே தாவீது செய்தபோது பெலிஸ்தரின் இராணுவத்தை கிபியோன் துவங்கி காசேர் மட்டும் முறியடித்தார். அன்பானவர்களே, அப்போ இந்த உலகத்தில் நாம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு போர் வீரன் யாருன்னு கேட்டிங்கன்னா பிசாசு. இந்த பிசாசுகிட்ட இருக்கக்கூடிய எல்லா இராணுவ வீரர்கள், அந்த பிசாசோட இராணுவத்தில் இராணுவ வீரர்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாமே. யாரெல்லாம் இராணுவ வீரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இச்சை, காம இச்சை, பண இச்சை, பொருளாசை, காம விகாரம், விபச்சாரம், வன்கண், இப்படியெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? இந்த மாதிரி பாவ செயல்கள் எல்லாம் அங்கே இராணுவ வீரர்களை போல நிற்கிறாங்க.
அவங்க பலம் உள்ளவர்களாக இருக்கிறாங்க. எப்படி பலம் உள்ளவர்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட சண்டை போடுறதோ நம்மக்கிட்ட வந்து எதிர்த்து நிற்கிறதோ இல்லை, நயவஞ்சகமாக நம்முடைய உள்ளத்தை கொள்ளையடிக்கிறவங்களா இருக்கிறாங்க. எந்த விதத்தில் இந்த மனுஷனோட இருதயத்தை கொள்ளையடிக்க முடியும், அந்த இருதயத்துக்குள்ள நம்ம போக முடியும், எந்த விதத்தில் அந்த இருதயத்தை நாம் அரசாள முடியும் அப்படிங்கிற ஒரு தந்திரமுள்ள ஒரு நல்ல ஒரு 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 திறமையான படை வீரர்கள் தான் பிசாசு இடத்துல இருக்கிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் நம்மளை ஈஸியாக என்ன பண்ணிடுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை ஜெயிச்சிடுறாங்க. நம்மளால் அவங்கள ஜெயிக்க முடியல. நம்மளும் எவ்வளோ முயற்சி பண்ணுறோம், ஆனால் முடியல. அதே மாதிரி தான் பெலிஸ்தியர்களை ஜெயிக்க முடியல தாவீதுனால. இப்போ தாவீது ஆண்டவர்கிட்ட போய் உட்கார்றாரு. ஆண்டவரே, எங்களால் ஜெயிக்க முடியல, நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறப்போ அவர் ஒரு சில விஷயங்களை கற்றுக் கொடுக்குறார். நாம் கூட இந்த உலகத்தில் அந்த பிசாசானவனை ஜெயிக்க முடியாமல் நம்ம ஒவ்வொரு முறையும் தோற்று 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 போகிறோம் பாருங்க. அந்த தோல்வியினால் நம்முடைய வாழ்க்கையை நம்ம இழந்துக்கிட்டே இருக்கிறோம். ஆயுசு நாட்களை இழந்துக்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய சந்தோஷமான வாழ்க்கையை இழந்துட்டு இருக்கிறோம். சமாதானமாக குடும்பத்தை இழக்கிறோம். நல்ல சரீர பலத்தை இழந்து போகிறோம். பணத்தை இழந்து போகிறோம். சம்பாதிக்கக்கூடிய அந்த திறமையை இழந்து போகிறோம். நல்ல அறிவையும் ஞானத்தையும் இழந்து போகிறோம். இவைகளெல்லாம் இழந்து போய் நிர்வாணிகளை நாம் நிற்கிறோம். அவங்கள ஜெயிக்க முடியல. ஏன்னா அவங்க நயவஞ்சகத்தினாலையும் பார்வையினால் ஏற்படுகிற இச்சையினாலும் விபச்சாரத்தினாலும் நம்மளை வந்து என்ன பண்ணுறாங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறான் பிசாசு. அன்பானவர்களே, இப்போ அவர்களை நம்ம ஜெயிக்கணும்னா ஆண்டவரோட சமூகத்துக்கு போகிறப்ப அவர் ஒரு சில விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறார் நமக்கு. நாம் அவர் கற்பித்தபடியே, இயேசுவானவர் நமக்கு கற்பித்தபடியே, பிதாவாகிய தேவன் நமக்கு கற்பித்தபடியே, பரிசுத்த ஆவியாகிய தேவன் நமக்கு கற்பித்தபடியே, அவர்கள் எதை நமக்கு கற்பித்திருக்கிறார்களோ, எதை கற்றுக் கொடுத்திருக்கிறார்களோ அதன்படி நாம் செய்ய ஆரம்பிக்கிறப்போ, எப்படி பெலிஸ்தியரை ஓட ஓட விரட்டினாங்களோ அதே மாதிரி இந்த பிசாசானவனையும் நம்ம ஓட ஓட விரட்ட முடியும். இந்த பிசாசானவனை ஓட ஓட நம்மால் விரட்ட முடியும். அப்படி விரட்டணும்னா அதுக்கு ஒரே வழி, இவர்கள் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற, கற்பித்து கொடுத்திருக்கிற அந்த போதனைகளின்படி நாம் செய்ய ஆரம்பிச்சோன்னு வைங்களேன், இந்த பிசாசை நம்மால் ஜெயிக்க முடியும். இந்த பிசாசின் இராணுவத்தை நம்ம ஓடோட விரட்ட முடியும். அன்றைக்கு தாவீது அதை செஞ்சார்.
மனுஷீகமாக அல்ல, மனிதனுடைய சுய பலத்தினால் அல்ல, மனிதனுடைய சுய சிந்தனையினால் அல்ல, கர்த்தர் கற்பித்தபடியே. அழகாக சொல்றார். அதே போல் அன்பானவர்களே, நாமும் கூட இன்றைக்கு அவனை ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால், பிசாசை ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால், கர்த்தர் நமக்கு கற்பித்திருக்கிற விஷயங்களை நம்ம கவனமாக பார்க்கணும். உங்கள் கண்களினால் இச்சை பார்க்கக்கூடாது. நம்ம பார்க்காமையே இருந்துட்டோம்னு வச்சுங்களேன், அதன் மீது இச்சை நமக்கு வராது. பார்த்ததுக்கப்புறம்தான் அது என்னன்னு கேட்க தோணும். கேட்டதுக்கு பிறகுதான் அது நமக்கு கிடைச்சா பரவாயில்லைன்னு தோணும். அது நமக்கு கிடைக்கலன்னா அது கிடைப்பதற்குண்டான பாவத்தை நம்ம செய்ய தோணும். அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, உங்கள் இச்சை, உங்கள் பார்வையினால் இச்சை பிறக்கிறது. நம்ம பார்க்கவே வேண்டாம். நம்முடைய பார்வை நேர்கொண்ட பார்வையாக இருந்துச்சுன்னு வைங்களேன், அப்போ நம்முடைய பார்வை சிதறாது. பார்வை சிதறலைன்னா இச்சை வராது. இச்சை வரலைன்னா நாம் பாவம் செய்ய மாட்டோம். ஆண்டவர் நமக்கு கற்பித்து கொடுத்துருக்கார் என்னென்னு, தவறான உங்களுடைய பா பார்வை உங்களுக்கு இச்சையை உண்டு பண்ணும், அதனால் எதையும் பார்க்காதீங்கன்னு இருக்கார். அப் பார்க்காம போயிட்டா பாவம் இல்லையே, பிசாசை நாம் ஜெயிச்சிடலாமே. அன்பானவர்களே, வேதம் அதைத்தான் சொல்லுகிறது. நமக்கு நிறைய விஷயங்களை வேதம் கற்பித்து கொடுக்கிறது. ஒரு நல்ல ஆசிரியராக இருந்து, ஒரு நல்ல ஆசானாக இருந்து, ஒரு நல்ல தந்தையாக இருந்து நமக்கு வேதம் பல விஷயங்களை கற்றுக் கொடுக்குது. நாம் அவைகள் கற்பித்து கொடுத்திருக்கிறபடி, ஆண்டவர் நமக்கு கற்பித்து கொடுத்திருக்கிறபடி நாம் நம்முடைய செயல்களை ஒவ்வொரு நாளும் செய்ய துவங்குகிற போது பிசாசு என்கிற அந்த பொல்லாத இராணுவத்தை நம்மால் ஜெயிக்க முடியும், ஓட ஓட விரட்ட முடியும். அப்போ நாம் சொல்லலாம் என்னென்னு, என் ஆண்டவர் எனக்கு கற்பித்தபடியே, என் கர்த்தர் எனக்கு கற்பித்தபடி நான் செஞ்சேன், என் இயேசுவானவர் எனக்கு கற்பித்து கொடுத்தபடி நான் செஞ்சேன், இந்த பிசாசை நான் ஜெயிச்சிருக்கிறேன்னு சொல்ல முடியும். சாட்சிகளாக நாம் நிற்க முடியும். அன்பானவர்களே, இயேசுவானவர் நமக்கு எதை கற்பித்திருக்கிறார், எதை கற்றுக் கொடுத்திருக்கிறார், அதை வேதத்தில் தேடும்போது அலாதி இன்பம் இருக்கு. ஒரு சாதாரணமான விஷயமாகத்தான் அது தோணும். இந்த சாதாரணமான விஷயத்தை நம்ம செய்யாததுனால தான் பிரம்மாண்டமான பாவத்தில் நாம் விழுகிறோம். அன்பானவர்களே, இயேசுவானவர் நமக்கு கற்பித்திருக்கிற போதனை, நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறபடி நாம் செய்வோம். பிசாசின் இராணுவத்தை ஓட ஓட விரட்டி நாம் உலகத்தை ஜெயங்கொள்ளுகிற பிள்ளைகளாக இருப்போம். நிச்சயமாகவே கர்த்தர் எல்லாவற்றிலும் நாம் ஜெயிப்பதற்கு அவர் போதித்திருக்கிறார், கற்பித்திருக்கிறார். அதை பின்பற்றுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தாவீது எப்படி நீர் கற்பித்து கொடுத்தபடி செய்து பெலிஸ்தியரின் இராணுவத்தை ஓட ஓட விரட்டினாரோ அதே போல நாங்களும் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற, நீர் எங்களுக்கு கற்பித்திருக்கிற அந்த போதனைகளின்படி நாங்கள் செய்ய துவங்குகிற போது பொல்லாத பிசாசானவனுடைய பலம் வாய்ந்த அந்த இராணுவத்தை எங்களால் ஓட ஓட விரட்ட முடியும் ஆண்டவரே. நிச்சயமாக நாங்கள் அந்த பிசாசின் இராணுவத்தை ஓட ஓட விரட்ட நீர் எங்களுக்கு பலன் தாரும், எங்களுக்கு ஞானத்தை தாரும், வேதத்தின் அறிவை தாரும், உம்மை பின்பற்றுகிற அந்த பலனை தர வேண்டுமாய் செபிக்கிறோம். தொடர்ந்து உமது கிருபையும் உம்முடைய பலனும் உம்முடைய அன்பும் எங்களை வழிநடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே.